ஊருக்குள் அரங்கேறிய அட்டகாசம், போலீஸ் நடத்திய ஆபரேஷன், காவு வாங்கப்பட்ட பேச்சித்துறை, பின்னணியில் நடந்தது என்ன? வெடவெடக்கும் நெல்லை மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டம் தென் திருப்புவனத்தைச் சேர்ந்தவர் பேச்சித்துறை. இவர் மீது கொலை முயற்சி உட்பட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதி பேச்சித்துறை மற்றும் அவரது நண்பர் சந்துரு ஆகிய இருவரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அதே சமயம் இந்த இருவருக்கும் கஞ்சா புகைக்கும் பழக்கமும் இருந்துள்ளது. இதன் காரணமாக மது அருந்திய இருவரும் கஞ்சாவும் புகைத்துள்ளனர். பின்னர் போதை மேலும் தலைக்கேறிய நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆபாச வார்த்தைகளால் திட்டியபடி வீதிகளில் நடமாடியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் கையில் அரிவாளுடன் வீரவநல்லூர் பகுதியில் வலம் வந்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் இருவரும் அங்கிருந்து பைக்கில் புறப்பட்டுள்ளனர். அப்போது பைக்கில் அமர்ந்தபடி கையில் அரிவாளை வைத்துக் கொண்டு கண்ணில் பட்ட எல்லோரிடமும் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் வாகனத்தில் சென்ற பயணிகள், பொதுமக்கள் என அனைவரும் அச்சத்தில் வெடவெடத்து ஓடியுள்ளனர். இப்படியே அரிவாளோடு ரகளையில் ஈடுபட்டவாறு சென்றுள்ளனர். அப்போது அம்பாசமுத்திரம் அருகே வெள்ளான்குழி சாலையில் பாலம் அமைக்கும் பணி நடைபெற்றுள்ளது. இதன் காரணமாக சில பணியாளர்கள் அங்கு தீவிரமாக வேலை செய்து வந்தனர். அப்போது விருதுநகர் மாவட்டம் செட்டிக்குளத்தைச் சேர்ந்த கருப்பசாமி என்பவரும் வேலை செய்து வந்துள்ளார். இவருக்கு நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. அப்போது அவர்கள் வேலை செய்த இடத்திற்கு அருகிலேயே கார் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. இதற்கிடையில் இருசக்கர வாகனத்தில் ரகளை செய்தபடி வந்த பேச்சித்துறை மற்றும் சந்துரு ஆகிய இருவரும் அரிவாளால் அப்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனை கண்ட பாலத்தின் வேலை செய்த கூலி தொழிலாளிகள் போதை ஆசாமிகளை சமாதானம் செய்ய முயன்றுள்ளனர். அப்போது அந்த வழியாக அரசு பேருந்து ஒன்று வந்துள்ளது. அதையும் மறைத்த போதை ஆசாமிகள் பேருந்தின் கண்ணாடியை உடைத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்ட கருப்பசாமி அவர்களை மீண்டும் சமாதானப்படுத்த முயன்றுள்ளார். உடனே அவரை கண்டபடி திட்டிய இருவரும் தாங்கள் வைத்திருந்த அரிவாளால் கருப்பசாமியை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் பலத்த காயமடைந்த கருப்பசாமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனை கண்டு சத்தமிட்ட மற்றொரு நபரையும் வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பாராத அந்த நபர் அங்கிருந்து அலறியபடி தப்பித்து ஓடியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்த செய்தி அறிந்த இருவரும் அங்கிருந்து தப்பித்து தாமிரபரணி ஆற்று பகுதிக்கு சென்றுள்ளனர். அவர்கள் பதுங்கியிருக்கும் தகவல் அறிந்த போலீசார் ஆற்றின் கரையோர பகுதியில் சென்று இருவரையும் விரட்டி பிடிக்க முயன்றுள்ளனர். அப்போது அங்கிருந்த பேச்சித்துறை திடீரென்று தனது கையில் வைத்திருந்த அரிவாளால் காவலர் ஒருவரை வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளான். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த காவலர் செந்தில்குமாரை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அவரை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் நேரில் சென்று நலம் விசாரித்தார். அதன் பின்னர் இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட இருவரையும் உடனே கைது செய்ய உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட இருவரும் திருப்புடைமருதூர் அருகேயுள்ள ஒரு தோட்டத்திற்குள் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீசார் அந்த இடத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது போலீசாரை கண்டதும் பேச்சித்துறையும் அவரது நண்பனும் தப்பித்து ஓடியுள்ளனர். உடனே போலீசார் தாங்கள் வைத்திருந்த துப்பாக்கியால் பேச்சுத்துறையின் காலில் சுட்டு பிடித்துள்ளனர். அதன் பின்னர் காலில் காயமடைந்த நிலையில் அங்கு கிடந்த பேச்சுத்துறையை மீட்டு சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்நிலையில் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ரவுடி பேச்சித்துறை சிகிச்சை பலனின்றி கடந்த பதினோராம் தேதி அதிகாலை உயிரிழந்தார். இது குறித்து போலீசாரிடம் கேட்டபோது பேச்சித்துறையை காலில் மட்டுமே சுட்டதாகவும், ஆனால் சம்பவத்தன்று போதையில் அங்கும் இங்கும் ஓடியதில் உடலின் பிற இடங்களிலும் காயம் ஏற்பட்டிருந்ததாகவும், இதன் காரணமாகவே அதிகமான அளவில் ரத்தம் வெளியேறி அவர் இறந்திருக்கலாம் என கூறியுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.